சீர்காழி அரசு மருத்துவமனையில் காலில் அடிபட்டு சிகிச்சைக்கு வந்த நபர் செவிலியர் இல்லாததால் தானே அங்கிருந்து மருந்தை கொண்டு கட்டுப்போட்டு கொண்ட காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு சீர்காழியை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து தினம்தோறும் 2000த்திற்கும் மேற்பட்டோர் உள்நோயாளிகளாகவும் புற நோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு காலில் அடிபட்ட நிலையில் சிகிச்சைக்கு வந்த நபர் ஒருவர் மருத்துவர்கள் இல்லாத நிலையில் காயத்திற்கு கட்டுப்போட செவிலியரும் அந்த நேரம் இல்லாததால் அங்கிருந்த டிஞ்சர் மருந்தை வைத்து அதன் பின்னர் தனக்குத்தானே காலில் கட்டுப்போட்டுக் கொள்ளும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சீர்காழி அரசு மருத்துவமனையில் கழிவறையில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் தேங்கி நிற்பது போன்றும் புறநோயாளிகள் கூட்டம் அதிகம் இருக்கும்போது மருத்துவர்கள் இல்லாத நிலை குறித்தும் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் வீடியோ பரவிய நிலையில் தற்போது மீண்டும் அரசு மருத்துவமனையில் அவல நிலை குறித்த வீடியோ வெளியாகி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.